ஒரு ஊர்ல ரங்கம்மான்னு ஒரு மாமியார் இருந்தாங்க. அவங்களோட மருமக பிரமீளா. பிரமீளாவுக்கு புடவை மேல ரொம்ப பைத்தியம். கண்ணுல பார்த்த புடவை எல்லாமே உடனே வாங்கிடுவா. இந்த மாதிரி புடவை வாங்கி எல்லா பணமும் செலவு செய்யறது ரங்கம்மாவுக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு நாளைக்கு ரங்கம்மா ஏதோ வேலை விஷயமா பக்கத்து கிராமத்துக்கு போனாங்க. அப்பா, அத்தையம்மா வீட்ல இல்ல, கிராமத்துக்கு போயிட்டு வர எப்படியும் ஒரு 4 நாளாவது ஆகும். அதுக்குள்ள புடிச்ச அத்தனை புடவையும் வாங்கிடணும். இல்லன்னா பொறாமையிலேயே எதையானும் திட்டிக்கிட்டு இருக்கும் அது. அதுக்கப்புறம் புடிச்ச அத்தனை சேலையையும் வாங்கினான். 4 நாள் கழிச்சு ரங்கம்மாவும் வீட்டுக்கு வந்தாங்க. வந்து பார்த்தா மூளைக்கு மூளை புடவையா இருந்துச்சு. இத பார்த்த அத்தை ஷாக் ஆகி, ஐயோ அம்மா, எத்தனை புடவை! நான் வீட்ல இல்லாதப்போ எவ்வளோ புடவை வாங்கி வச்சிருக்கா பாரு. பிரமீளா, ஏய் பிரமீளா அப்படின்னு ரங்கம்மா கத்துனாங்க. அதை கேட்ட உடனே பிரமீளா அங்க வந்து, என்ன வந்த உடனே ஏதோ சாவு நடந்த மாதிரி கத்துறீங்க? ஏண்டி சாவு விழுந்த மாதிரியா கத்துறேன்? என் பையன் கிட்ட சொல்லி உனக்கு சல்லி காசு கொடுக்காம பண்றேன். இப்போ என்ன ஆச்சு? வீட்டுக்குள்ள இருக்கிற சேலை பத்தாதுன்னு மேல மேல சேலை வாங்கியிருக்க. அதெல்லாம் முன்னாடியே இருந்ததுதான், நீங்க போன உடனே வாங்கினதெல்லாம் இல்ல. இதெல்லாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ அப்படின்னு அங்கேருந்து வேகமா வெளியில போனா. ரங்கம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. ஆனா ஒண்ணுமே சொல்ல முடியல. 2-3 நாள் ஆச்சு. ஒரு நாள் தெருவுல ஒரு புடவைக்காரன் புடவை வித்துக்கிட்டே வந்தான்.
சேலமா சேலை, ரொம்ப அழகான சேலைங்க, வாங்கம்மா வந்து வாங்குங்க
அப்படின்னு கூவிக்கிட்டே அங்க வந்தான். புடவைக்காரன் குரலை கேட்ட உடனே பிரமீளாவுக்கு பயங்கர சந்தோஷம் வந்துடுச்சு. உடனே வெளியில வந்தா. அத பார்த்த ரங்கம்மா பிரமீளாவுக்கு முன்னாடியே வெளியில வந்து புடவைக்காரனை பார்த்து, இந்தாப்பா, இங்க யாரும் சேலை வாங்க மாட்டாங்க, இங்கேருந்து போயிடு. இதுக்கு நடுவுல பிரமீளா வந்து, நீ இருப்பா, எனக்கு காமி அப்படின்னு முன்னாடி வந்தா. புடவைக்காரனுக்கு ஒரே குஷி.
வாங்கம்மா வாங்க, உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் ஏன்பா, உனக்கு சொன்னது புரியலையா? நீ இப்போ இங்கேருந்து சீக்கிரம் போகல, அப்புறம் இந்த வீட்ல திருடுனன்னு சொல்லி ஜெயில்ல வச்சிருவேன். இங்க இருக்கிற அத்தனை போலீஸையும் எனக்கு தெரியும். அத கேட்ட உடனே அந்த சேலைக்காரன் அவன் சேலையெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து பறந்துட்டான். என்னை எதுவும் செய்ய விடாம தடுத்துக்கிட்டே இருக்கு இந்த அத்தை, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனான். 2-3 நாள் ஆச்சு. ரங்கம்மா அங்க எந்த புடவைக்காரனையும் வரவிடாம பாத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாளும் போச்சு. இந்த அத்தை எந்த சேலைக்காரனையும் இங்க வரவிட மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது இன்னைக்கு வெளியில போய் சேலைய வாங்கிடணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தபோது மோகன் வெளிய போறதுக்காக அங்க வந்தான். அவனை பார்த்த உடனே, என்னங்க கொஞ்சம் நில்லுங்க, எனக்கு உடம்பு சரியில்லைங்க, நான் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும், கொஞ்சம் பணம் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டா. மோகனும் பணத்தை கொடுத்துட்டு,
ஜாக்கிரதையா போயிட்டு வா.
அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டான். அத பார்த்த ரங்கம்மா, இது நிச்சயமா பொய் தான் சொல்லுது, சேலை வாங்குறதுக்காக தான் இப்படி சொல்லுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சாங்க. பிரமீளா ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஷாப்பிங் மாலுக்கு போய் நல்ல நல்ல சேலையெல்லாம் வாங்கிட்டு வந்தா. அந்த புடவையெல்லாம் பார்த்த ரங்கம்மா, நினைச்சேன் இப்படிதான் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். இன்னைக்கு சாயங்காலம் என் பையன் வரட்டும், 2ல 1 பாக்கறேன். அன்னைக்கு சாயங்காலம் மோகன் வீட்டுக்கு வந்த உடனே மருமகளோட சேலை பைத்தியத்தை பத்தி அவன்கிட்ட சொன்னான். அதை கேட்ட உடனே மோகன் பிரமீளா கிட்ட போய்,
பிரமீளா, நாளுக்கு நாள் உன்னோட சேலை பைத்தியம் அதிகமாகிட்டே போகுது. இன்னிலேருந்து ஒரு வருஷம் நீ வெளியில போகவே கூடாது. இதான் என் முடிவு
அப்படின்னு கோவமா சொன்னான். அதை கேட்ட பிரமீளா எதுவும் சொல்ல முடியாம, என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்குது அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டா. அப்படியே 4-5 நாள் ஆச்சு. அவ்வளோ புடவை இருந்தும் இன்னும் கொஞ்சம் வாங்கலாமேன்னு நினைச்சா பிரமீளா. வெளியே போகாம வீட்ல இருந்தே ஆன்லைன்லயே புடவை ஷாப்பிங்க செய்ய ஆரம்பிச்சா. 2 நாளைக்கு ஒரு தடவை பார்சல்ல புடவை வந்துகிட்டே இருந்துச்சு. அத பார்த்துட்டு, இதான் பெஸ்ட், நம்ம வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே புடிச்ச புடவையெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டா பிரமீளா. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த ரங்கம்மா எதுவும் செய்ய முடியாம, இந்த சேலை பைத்தியத்தை கடவுள் வந்தா கூட திருத்த முடியாது. ஒரு சேலையும் கட்டுறதில்ல, ஆனா எதுக்கு இவ்ளோ வாங்குறாளோ? 2-3 நாள் கழிச்சு ஒரு நாள் ரங்கம்மா, மோகன், பிரமீளா 3 பேரும் டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப மோகன் அப்படியே கீழே விழுந்துட்டு,
ஐயோ அம்மா, எனக்கு நெஞ்சு ரொம்ப வலிக்குதே, என்ன காப்பாத்துங்க, நான் செத்துருவேன் போல இருக்கே.
ஐயோ என்னங்க என்னாச்சு? உடனே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் செஞ்சு அங்கேருந்து வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தாங்க. அங்க டாக்டர் உடனே மோகனை செக் பண்ணிட்டு
இன்னும் 3 நாளுக்குள்ள ஆபரேஷன் பண்ணி ஆகணும், இல்லனா உசுருக்கே ஆபத்து. சீக்கிரமா 3 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணுங்க, அப்போதான் ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிட்டாரு. அதை கேட்ட உடனே 2 பேரும் ஷாக் ஆயிட்டாங்க. ஐயோ, வீட்ல கூட இவ்ளோ பணம் இல்லையே. அம்மா பிரமீளா, நீ இங்கே இரு, நான் வெளியில தெரிஞ்சவங்க கிட்ட போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தா. ரங்கம்மா ஃபோன் செஞ்சு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் பணம் கேட்டா. ஆனா யாருமே கொடுக்கல. திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு வந்து, ஒருத்தர் கூட பண உதவி செய்யல, யார்கிட்ட கேக்குறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்போ பிரமீளாவுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அத்தை, நீங்க என் கூட வாங்க, என்னங்க நீங்க ரெஸ்ட் எடுங்க, நாங்க இப்போ வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வீட்டுக்கு வந்து அவளோட சேலை எல்லாத்தையும் வெளியில வச்சு விற்க ஆரம்பிச்சா. எல்லாமே நல்ல சேலையாச்சே, அதனால நல்ல விலைக்கு 2 நாள்லயே எல்லா சேலையும் வித்து போச்சு. அவ வாங்கின விலைய விட அதிகமாவே வித்து போச்சு. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மோகனுக்கு ஆபரேஷன் செஞ்சு மோகனை உசுரோட காப்பாத்துனா பிரமீளா. நீ வாங்கின சேலையெல்லாம் தாம்மா என் மகனை காப்பாத்துச்சு. நான் பேசின பேச்சுக்கெல்லாம் என்ன மன்னிச்சிடுமா. ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. இவ்வளோ சேலை வச்சிருந்தா யாரா இருந்தாலும் இதுதான் பண்ணிருப்பாங்க. நம்ம பணத்தை அப்படியே வச்சுக்க முடியாதுல்ல, அதான் நான் சேலையா வாங்கி சேர்த்துக்கிட்டேன், அதுவே உதவியா ஆயிடுச்சு.
பிரமிளா, கொஞ்ச நாள் போகட்டும், உனக்கு ஒரு புடவை கடை வச்சு தரேன். உனக்கு எப்படி புடவை விற்கணும்னு நல்லா தெரியுது.
அப்படின்னு பேசிக்கிட்டே எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.